ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் வணக்கம் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க பக்கத்துலேயே ஆளுன்னு ஒரு பெல் ஐக்கான் வரும் அதையும் நீங்கள் பெல் ஐக்கானை டச் பண்ணால் நான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நான் கிடச்சிடுவேன் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம் கொள்ளு முளைக்கட்டி வச்சுருக்கேன் கொள்ளு பருப்பு கொள்ளு துவையல் கொள்ளு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள் கொள்ளு வந்து நல்லா முளைக்கட்டி வச்சுருக்கேன் கட்டாமல் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது வந்து பாடிக்கு ஹீட்டு தான் இந்த மாதிரி முளைக்கட்டி சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குது ஸ்ப்ரவுட்டோ இது மாதிரி தானியங்களில் நான் வந்து கட்டுறது எப்படி ஈஸி மெத்தடு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அதோட லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் தேவைப்படுறவங்க அதை பார்த்துக்குங்க இப்போ வந்து நல்லா இந்த ஒரு கைப்பிடி அளவு தான் போட்டேன் எங்களுக்கு இவ்வளோ வந்திருக்கு இது நாலு பேருக்கு ஆகிற அளவுக்கு வரும் தொவையல் உங்களுக்கு கொள்ளு த துவையல் செஞ்சிங்கன்னா நிறையா வரும் கொஞ்சமாக போட்டாலே உங்களுக்கு நிறையா துவையல் கிடைக்கும் அதுவும் இது மாதிரி முளைக்கட்டி செய்கிறப்ப இன்னும் நல்லா கூடவே வரும் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கூட ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் கொள்ளு ரசம் செஞ்சுக்கலாம் நான் வந்து இங்கே வெறும் கொள்ளு துவையல் மட்டும் செய்கிறவங்களா இருந்தால் பாருங்கள் இந்த மாதிரி மூழ்கிற அளவை விட கொஞ்சம் அதிகமாக ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும் நான் வந்து ரசமும் செய்ய போகிறேன் கொள்ளு ரசமும் அதனால் நான் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றுனா அந்த தண்ணி நல்லா ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்குவேன் பருப்பு தண்ணி பருப்பு ரசம் செய்கிற மாதிரியே தான் இந்த தண்ணியை வச்சு கொள்ளு ரசமும் செஞ்சுக்கலாம் அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஒரே ஒரு ரெட் சில்லி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் அவ்வளோதான் விளக்கெண்ணெய் ஊற்றுறது எங்களுக்கு சீக்கிரமாக அந்த வந்து கொள்ளும் நல்லா வெந்து வரும் தண்ணியும் நல்லா திக்காக கிடைக்கும் அதுக்கு தான் விளக்கெண்ணெய் ஊற்றுறது இது வந்து நான் மூடி வச்சு ஒரு ஆறு விசில் அஞ்சு அல்லது ஆறு விசில் கொடுத்துக்கலாம் பாருங்க இப்போ ரசத்துக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் ஒரே ஒரு தக்காளி நல்லா இந்த அளவுக்கு பெரிய தக்காளியாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் இது வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸு ஆம்பளான்னு சொல்லுவோம் பார்த்திங்களா பெருநெல்லிக்காய் அந்த சைஸுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுக்கிறேன் கருவேப்பிள்ளை கொத்தமல்லி புளி ஊற வச்சுட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் இந்த பக்கம் பாருங்கள் கொஞ்சம் தண்ணி ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற ஊற்றி வச்சுருக்கேன் நல்லா சுடு தண்ணியில் போட்டு இந்த புளி வந்து சீக்கிரமாக ஊறிடும் அதோடவே இந்த தக்காளியும் போட்டு ஒரே ஒரு கொதி விட்டுக்கலாம் கொஞ்சம் ரெண்டு மூணு கருவேக்கலாம் தக்காளியும் நல்லா வெந்து வந்துடும் எங்களுக்கு பிசைறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கொஞ்சமாக மஞ்சள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் இந்த தக்காளியும் புளியும் போட்டதை நல்லா பெசைஞ்சி விட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன் திப்பியெல்லாம் எடுத்தாச்சு கொள்ளும் நல்லா வெந்திருக்கும் பாருங்க தண்ணி எவ்வளோ நல்லா திக்காக கிடச்சிருக்கு சூப்பராக வெந்துடுச்சு கொள்ளு கொல் நல்லா ஸ்மேஸ் ஆகுது பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கணும் இதிலிருந்து நான் கொஞ்சம் தண்ணி வந்து ரசுக்கு வடிச்சிக்க போகிறேன் இந்த அளவு தண்ணி நல்லா ஒரு டம்ளர் தண்ணி இருக்கும் அந்த தண்ணி அப்படியே நீங்கள் விட்டுடுங்க அந்த கொள்ளு ஆட்டுறதுக்கு நீங்கள் ஆர்டினரி தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த தண்ணி அந்த கொள்ளு வேக வச்ச தண்ணியிலையே ஆட்டி நீங்கள் செய்யுங்க அப்போ தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உடம்புக்கும் நல்லது பாருங்கள் ரசத்துக்கும் நான் தண்ணி எடுத்துட்டேன் இப்போ முதல்ல கொள்ளு துவையலுக்கு நான் முதல்ல எப்படி தாளிக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன் இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நல்லெண்ணே தான் தாளிக்க போகிறேங்க நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோதான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன் எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும் பாருங்கள் தேவையான பொருட்கள் சீரகம் ஒரு டீஸ்பூன் இது தாளிப்பு வடகம் வெங்காய வடகம்னு சொல்லுவோம் சேலம் சைடு இது பாருங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரே ஒரு சில்லி கொஞ்சம் கருவேப்பேன் எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு சீரகம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன் கறிக்கிடும் இல்லைன்னா பாருங்கள் இந்த வெங்காய வடகம் இந்த ரெட் சில்லி அதையெல்லாம் போட்டுக்கலாம் வெங்காய வடகம்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் கலர் மாறினாலே போதும் அவ்வளோதாங்க இப்போ இந்த கருவேப்பிலையை மூணாக நாலாக கிள்ளி போட்டுக்கலாங்க எண்ணெய் நல்லா சூடாகிட்டால் நீங்கள் ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க கொஞ்சம் எண்ணெயோட ஹீட் குறைஞ்சிடுச்சு அதனால இப்போ ஆன் பண்ணிக்கிட்டேன் அவ்வளோதான் நல்லா பாருங்கள் கலர் மாறிடுச்சு இதை எடுத்து நம்ம இந்த கொள்ளுல அப்படியே ஆட் பண்ணிக்கலாம் அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நாங்கள் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம் கொள்ளு சட்னி ரெடி ஆகிடும் ரொம்ப நைஸாக ஆட்டக்கூடாது கொஞ்சம் திப்பி திப்பியாக லேசான திப்பி திப்பியாக இருக்கணும் அப்போ தான் நல்லாயிருக்கும் சாதத்தில் ஸ்பெஷலிட்டி சாப்பிட்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் இப்போ இந்த இந்த கொள்ளு தண்ணியை புளி தண்ணியும் மிக்ஸ் பண்ணி இதில் ஸ்டவ்வில் வச்சுருக்கேன் கொஞ்சம் அப்படியே நுறச்சி வரட்டும் இப்போ இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ரசப்பொடியும் கொஞ்சம் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாங்க ஹோம் மேட் ரச பவுடர் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கானு நீங்கள் செக் பண்ணிக்கங்க எனக்கு புளிப்பு அதிகமாக இருக்குது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன் அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றி செய்ய போகிறேன் கொஞ்சமாக ஊற்றினாலே போதும் சீரகம் ஒரு கால் டீஸ்பூன் பாருங்க ஒரே ஒரு பூண்டு நச்சு வச்சுருக்கேன் இதுதான் ஆனியன் மடகம் வெங்காய வடகம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் பூண்டு போட்டுக்கலாம் பாருங்கள் இப்போ ரசம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு லேசாக நுரைச்சி வந்து ஒரு கொதி வர்றப்ப ஆஃப் பண்ணிவிடுங்க ஒரு ரெண்டு மூணு கருவேப்பிலே இது மாதிரி நல்லா கி கிள்ளி போட்டுக்கலாம் ரசத்தில் எடுத்து கொட்டி மூடி வச்சிடலாங்க அவ்வளோதாங்க சூப்பரான கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு அவ்வளோதாங்க இதில் தேவைப்படுறவங்க கொஞ்சமாக வெள்ளம் டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் வெள்ளம் நாட்டு வெள்ளம் நாட்டு சக்கரை இல்லை சுகர் எது வேணால் போட்டுக்கலாம் நான் அதெல்லாம் எதுவும் போடாமல் தான் இதுக்கு செய்ய போகிறேன் எனக்கு எங்களுக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும் அவ்வளோதாங்க கொள்ளு ரசமும் ரெடி ஆகிடுச்சு இப்போ நான் கொள்ளு துவையெல்லாம் ஆட்டி உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ இந்த கொள்ளு நல்லா ஆறிடுச்சு இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு இப்போ நல்லா அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சூப்பரான கொள்ளு துவையல் ரெடி ஆயிடுச்சு இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் தாங்க சாதத்தில் போட்டு பிசைஞ்சி நெய் போட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவ்வளோதாங்க அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கொள் ரத்தத்தில் இருக்கிற கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணிடும் பிளட் வெசல்ஸில் இருக்கிற அடைப்புகளை எல்லாம் நீக்கிடுங்க இந்த கொள்ளுக்கு அவ்வளோ பெரிய மருத்துவ ம மகிமையெல்லாம் இருக்குது ஹார்ட் பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை அடிக்கடி நீங்கள் சுண்டலாக செஞ்சு இது மாதிரி துவையலாக செஞ்சு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த ஹார்ட் பிளாக் எல்லாமே போயிடும் உடம்பு இழைக்கணும்னு நினைக்கிறவங்க இது கொள்ளு பொடி செஞ்சு டெய்லி ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு நீங்கள் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஆகாரத்தில் சேர்த்திக்கிங்க உடம்பு நல்லா சீக்கிரமாக வெயிட் லாஸ் ஆகும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன் பை பை